காவிரியில் அணை கட்டும் கர்நாடக அரசின் முயற்சியை கண்டித்து டெல்டா மாவட்டங்களில் முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. திருவாரூரில் நடைபெற்று வரும் போராட்டத்தின் தற்போதைய நிலவரம் குறித்து தொலைபேசி வாயிலாக விரிவான தகவல்களை தருகிறார் செய்தியாளர் வெங்கடேஷ். வணக்கம் வெங்கடேஷ்.
வணக்கம் பவிதா.
இப்போ வந்து காவிரியில அணை கட்டுறதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு போராட்டங்கள் நடைபெறுது, அதை பத்தி சொல்லுங்க வெங்கடேஷ்.
காவிரியின் குறுக்கே கர்நாடகத்துல புதிய அணை கட்ட எதிர்ப்பு தெரிவித்து திருவாரூர் மாவட்டத்துல 35,000 கடைகள் இன்னைக்கு அடைக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு இடங்கள்ல சாலை மறியல் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது 200 இடம் அறிவித்திருக்காங்க. இப்ப தற்போது 100 இடங்கள்ல நடைபெற என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கு. அதே போல ரயில் மறியல் வந்து இப்ப மன்னார்குடியில வந்து முதல் கட்டமா ரயில் மறியல் தொடங்கி இருக்கு. இதுல வந்து திருவாரூர், நீடாமங்கலம், மன்னார்குடி 3 இடத்துலயும் ரயில் மறியல் நடக்குது. இந்த இதுல வந்து இப்ப லாரி உரிமையாளர் சங்கத்துல அனைவரும் இப்ப ஒரு 1000க்கும் மேற்பட்ட லாரி உரிமையாளர் லாரிகள் வந்து இப்ப ஓடல. அதே மாதிரி வந்து இந்திய மருத்துவ கழகம் சார்பில் இன்னைக்கு வந்து ஓபி மட்டும்தான் பாக்குறது, அதாவது அவசர சிகிச்சை மட்டும்தான், மற்றபடி எந்த ஒரு சிகிச்சையும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மருத்துவர்களும் பங்கேற்கிறாங்க.
இப்போ மருத்துவர்களும் இதுல பங்கேற்பதனால இந்த மாதிரி அவசர சிகிச்சை மட்டும்தான் கொடுக்கப்படுது, இதனால பல நோயாளிகள் பாதிக்கப்படுவாங்க இல்லையா, அதை பத்தி சொல்லுங்க வெங்கடேஷ்.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சாலை மறியல், ரயில் மறியல் எல்லாம் நடந்துகிட்டு இருந்தாலும் கடை அடைப்பு, இதனால பார்த்தீங்கன்னா அதிகம் பேர் வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க மக்கள். இதனால வந்து இந்த பாதிப்பு வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இன்னைக்கு அதாவது இன்னைக்கு காலையில 6 மணி முதலே இப்போ வந்து கடை அடைப்பு தொடங்கியிருக்கு. கடையடைப்பு, லாரி ஸ்ட்ரைக்கு மற்றும் அந்த மருத்துவமனையும் அதே போல இதுல வந்து 120 மருத்துவர்கள் வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்கன்னு அவங்க சங்க தலைவர் வந்து ஜெகதீசன் கூறியிருக்காரு.
இப்பொழுது பொதுமக்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
காவிரியின் குறுக்கே அணைகளை கட்டுவதற்காக கர்நாடக அரசு முடிவு செய்வதை கண்டித்து விவசாயிகள் செய்யும் இந்த முழு போராட்டத்திற்கு திருவாரூர் விஜயபுரம் வர்த்தக சங்கம், அனைத்து வியாபாரிகள் சங்கம், மருத்துவர்கள் சங்கம் எல்லாம் ஒன்று கூடி திருவாரூர் மாவட்டம் முழுவதும் கடைகள் அடைப்பு செய்து விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் விவசாயத்திற்கு மட்டுமல்லாமல் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் நம்பி இந்த விவசாயம் இருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த போராட்டத்தை முழுமையாக காவிரி கர்நாடக அரசு கைவிடும் வரை இந்த போராட்டம் தொடர்ந்து நாங்கள் வர்த்தகர்களாகிய நாங்கள் ஈடுபடுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெங்கடேஷ், இன்னும் எந்தெந்த பகுதிகளில் போராட்டங்கள் நடைபெறுது, இன்னும் வேற யாரெல்லாம் இதுல பங்கு பெற்றிருக்காங்க, அதை பத்தி சொல்லுங்க வெங்கடேஷ்.
இன்னைக்கு வந்து இந்த போராட்டத்திற்கு வந்து திமுக, மதிமுக, வர்த்தக சங்கங்கள் மற்றும் அனைத்து, அதாவது பாமக, அனைத்து கட்சிகளும் இதுல வந்து ஆதரவு தெரிவித்திருக்காங்க ஓரளவு. அதே போல இந்த வந்து திருவாரூர் மாவட்டத்துல வந்து திருவாரூர், நீடாமங்கலம், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, நன்னிலம் போன்ற முத்துப்பேட்டை மாவட்டம் முழுவதுமே பரவலாக இந்த போராட்டத்துக்கு வந்து நல்ல ஒரு ஆதரவு கிடைச்சிருக்கு.
நன்றி வெங்கடேஷ், உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி.